அன்பர்களுக்கு வணக்கம். புலிப்பாணி சித்தருடைய புலிப்பாணி ஜோதிடம் 300ங்கிற அந்த நூலில் இன்றைக்கி நாம் 265வது பதிவை பார்க்குறோம். பாடல் எண் 264. இப்போ இந்த பாடலில் கேது பகவானுடைய மகாதசையில் செவ்வாய் பகவானுடைய புத்தி நடக்கிற காலம், அது எவ்வளவு காலம், எந்த மாதிரியான பலாபலன்களை அந்த ஜாதகனுக்கு வழங்குங்கிறத இந்த பாடலில் தெளிவாக விளக்கி இருக்கிறாங்க. முதல்ல நாம் அந்த பாடலை பார்த்துருவோம். தானென்ற கேது திசை செவ்வாய் புத்தி தாழ்வான நாள் 147 வானென்ற அதன் பலனை வழுத்த கேளு வன்மையுடன் இனசத்துரு தானுண்டாகும் கோணென்ற கோளதனில் குடிகேடாகும் கோதையரால் குளமதுவும் நாசமாகும் தேனென்ற திரவியமும் சேதமாகும் தெவிட்டாத துணை தம்பி தீதுண்டாமே அப்படின்னு முடிச்சிருக்கிறார் இந்த பாட்டை. இப்போ முதலடியில் சொல்லும்போது தானென்ற கேது திசை செவ்வாய் புத்தி தாழ்வான நாள் 147, அதாவது 4 மாதம் 27 நாள் கேது பகவானுடைய மகாதசையில் செவ்வாய் பகவானுடைய புத்தி நடக்கிற காலம். அந்த காலத்தில் எந்த மாதிரியான பலாபலன்கள் அந்த ஜாதகனுக்கு விளையும். அடுத்த அடியில் தொடங்குறார். வானென்று அதன் பலனை வழுத்த கேளுன்னு தொடங்குறார். வன்மையுடன் இனசத்துரு தான் உண்டாகும். இனசத்துரு அந்த கேது பகவானுடைய மகாதசையில் செவ்வாய் பகவானுடைய புத்தி நடக்கிற காலத்தில் அந்த ஜாதகனுக்கு உண்டான இனத்துக்கு, குலத்துக்கு, அவனுடைய வம்சத்துக்கு தொடர்ந்து துரோகம் செஞ்சுக்கிட்டு வரக்கூடிய சத்துரு, எதிரி, பகைவன், அவனுக்கு பலம் உண்டாகுங்கிறார். அவன் கை ஓங்கி நிற்கும். எந்த ஜாதகனுக்கு கேது தசையில் செவ்வாய் புத்தி நடக்குதோ அந்த ஜாதகனுடைய எதிரிக்கு பலம் கூடும். அப்போ அந்த எதிரியை கண்டா இந்த ஜாதகன் ஒதுங்கி போகணும். அந்த எதிரியை நண்பனாக்கி கொள்ள முயற்சி பண்ணணும். எந்த ரூபத்திலையும் அந்த எதிரியினுடைய துன்பம் வராமல் பாதுகாத்துக்க தற்காப்பு முயற்சிகளை ஜாதகன் கை கொள்ளணும் அப்படிங்கிறார். வன்மையுடன் இனசத்துரு தான் உண்டாகும். அடுத்து மூணாவது அடியில் சொல்லும்போது கோணென்ற கோளதனால் குடிகேடாகும். கோணென்ற கோள், அதாவது தசை நடத்தக்கூடிய அந்த கேது பகவான், அதனால் அந்த ஜாதகனுக்கு குடிகேடாகும். அவனுடைய குடும்பத்தில் கெடுதல்கள் அதிகம் நடக்கும். குடும்பத்தில் வறுமை தாண்டவமாடும். குடும்ப உறுப்பினர்களுக்கு அவமானங்கள் தேடி வரும். அபமிருத்து உண்டாகும். தாங்க முடியாத துன்பம் துயரங்கள்னால விரக்தி வெறுப்புகள் ஏற்படும். எல்லாம் சூழுங்கிறார். கேது தசையில் செவ்வாய் புத்தி நடக்கிற காலத்தில் கேதுவனுடைய கை ஓங்கி நிற்கும். ஏன்னா கேது செவ்வாயை போன்ற கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. கேதுவனுடைய கெடுபலன் இரட்டிப்பாகும் அப்படிங்கிறது இதனுடைய சூட்சமம். கோணென்ற கோளதனால் குடிகேடாகும். கோதையரால் குலமதுவும் நாசமாகுங்கிறார் அந்த மூணாவது அடியிலேயே. கோதையர் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள், அவங்களால ஏற்படக்கூடிய அவமானம், வில்லங்கம், விவகாரம், வம்பு, வழக்கு, இதனாலேயே அவனுடைய குடும்பத்துக்கு கெடுபலன்கள், கெட்ட பேரு, அவமானம் உண்டாகும் அப்படிங்கிறார். அடுத்த இறுதி அடியில சொல்லும்போது தேனென்ற திரவியமும் சேதமாகும். தேனென்ற திரவியம் ரொம்ப சந்தோஷத்துக்காக, வாழ்க்கை முன்னேற்றத்துக்காக கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதித்து சேர்த்து வச்ச, சிறுக சிறுக சேமித்து வச்ச அவனுடைய சொத்துகள், சுகங்கள், தேட்டம், சம்பாத்தியம் சேதமாகுங்கிற, நஷ்டமாகும், வீண் விரயத்துக்கு உள்ளாகும், தண்டம் கட்ட வேண்டிய சூழ்நிலை வரும், கைவிட்டு போகும் அப்படின்லாம் அர்த்தம். இதை தவிர இறுதியாக சொல்லும்போது தெவிட்டாத துணை தம்பி தீதுண்டாமே அப்படின்னு முடிச்சிருக்கிறாருல்ல. தெவிட்டாத துணை, ஒரு மனிதனுக்கு நிரந்தரமான துணை, சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய துணை அப்படின்னு சொன்னால் சகோதரன் தான். அதான் தெவிட்டாத துணை தம்பி தீதுண்டாமே. அவனுக்கு கூட கெடுபலம் நடக்கும், அவன் கூட அண்ணனுக்கு உதவ முடியாத அளவுக்கு துன்பம் தலைக்கு மேலே ஏறி பிரிஞ்சு போகக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும் அப்படிங்கிறார். தம்பி உடையான் படைக்கஞ்சான் அப்படிம்பாங்க பெரியவங்க. சகோதர பலம் நிரந்தரமான பலம், அந்த பலத்தை இழக்க வேண்டிய சூழ்நிலை வரும். செவ்வாய் சகோதர காரகன். ஆக கேது தசையில் செவ்வாய் புத்தி நடக்கிற காலத்தில் சகோதர பாதிப்பு வருமா அப்படிங்கிறத ஜாதகத்தையும் ஆராய்ஞ்சு பார்க்கணும். செவ்வாயினுடைய பலம் அவனுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்குங்கிறதையும் பார்த்துக்கணும். ஜாதகத்தையும் ஆராய்ஞ்சு பார்க்கணும். அவனுடைய ஜாதகத்தில் சகோதர காரகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அவனுடைய வலிமை எப்படி இருக்குங்கிறதையும் பார்த்துக்கணும். பலவீனப்பட்டிருந்தால்தான் இந்த வார்த்தைக்கு உண்டான கெடுபலன். அதே நேரத்தில் ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் பலம் வலிமை பெற்றிருந்தால் அவனுடைய துணை நிரந்தரமாக கிடைக்கும். அவன் முன்னேற்றத்தில் இருப்பான், நல்ல வாழ்க்கை வசதிகளோட செல்வாக்கோட உயர்ந்து நிற்பான் கேது தசை செவ்வாய் புத்தி நடக்கிற காலத்தில். ஆக ஜாதகத்தையும் ஆராய்ச்சி பண்ணணும், மூணாம் இடத்தை ஆராய்ச்சி பண்ணணும். இளைய சகோதரஸ்தானம் மூணாம் இடம், மூணாம் இடத்தை அதிபதி செவ்வாய் பகவான், செவ்வாய் பகவான் நிற்கக்கூடிய ஸ்தானத்தை அதிபதி எல்லாம் ஆராய்ச்சி பண்ணி வலிமையை எடை போடணும். நல்ல பலப்பட்டு இருந்தால் அவனுடைய வாழ்க்கை, அதாவது இந்த ஜாதகனுடைய சகோதரனுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், அண்ணனுக்கு உதவுவான். பலவீனப்பட்டிருந்தால் அவனால் உதவி இந்த ஜாதகனுக்கு கிடைக்காது அப்படின்னு எடுத்துக்கணும். அப்படிங்கிற சூட்சமத்தை இங்கே புலிப்பாணி சித்தர் விளக்கி இருக்கிறார் என்று சொல்லி இனி அடுத்து வருகின்ற பாடலுக்கு உண்டான தெளிவான விளக்கம் காண தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.